நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 1ஆம் தேதி மாலையில படிப்படியாக எக்ஸிட் போல்ஸ், அதாவது வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வரத் தொடங்கின. அதிலிருந்து India கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பிய பலர் மிகப்பெரிய சோர்வுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பார்க்க வேறு சிலர் ரிசல்ட் வரட்டும், அதுக்கு முன்னால இதை பற்றியெல்லாம் ஏன் பேசுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா பலர் மிக சோர்வான மனநிலையை வெளிப்படுத்தவும் செய்யறாங்க. 2019 தேர்தலை போலவே 2024 தேர்தலிலும் 300க்கு மேல 350க்கு மேல இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பிடிக்கும் அப்படிங்கிற செய்தியை ஏற்றுக்கொள்ள இவர்களுக்கு மனம் இல்லை அப்படிங்கிறத இதுல இருந்து முடியுது. ஒரு 10-11 நிறுவனங்கள் சேர்ந்து நடத்தி தனித்தனியாக நடத்திய ஆனால் ஒரே விதமாக இருக்கக்கூடிய முடிவுகள் அவர்களுக்கு மனச்சோர்வை அளித்திருக்கின்றன அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். மனிதர்களுக்கு இயல்பாக தன்னுடைய மனம் எதை விரும்புகிறதோ அதை ஒட்டிய தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் அதை கைப்பற்றி நிற்பதற்கும் ஒரு உந்துதல் இருக்குது. அதனால இந்த எக்ஸிட் போல் முடிவுகள் வந்த உடனே பலர் சோர்வாக இருக்கு. ஆனால் அப்படி ஒரு சோர்வு தேவையா? முழுமையாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஆய்வு செய்து பார்த்தால் முடிவுகள் வருவதற்கு முன்னால் இப்படிப்பட்ட சோர்வுகள் தேவையா அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது. அதனாலதான் மீண்டும் ஒரு முறை எக்ஸிட் போல்ஸ் பத்தி அதனுடைய கடைசி காலம், அதாவது இப்போது 3ஆம் தேதி மாலையில 6 மணிக்கு இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். நாளை காலையில 9 மணிக்கு ட்ரெண்ட் தெரிஞ்சு போகும். இவ்வளவுதான் இதற்கான உயிர்காலம், இவ்வளவுதான் இந்த வீடியோவுக்கு. இருந்தாலும் அதை பற்றி பேச வேண்டியது இன்று மாலை, இன்று இரவு நண்பர்கள் சில செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுனால நான் படித்த ஒரு கட்டுரையில் இருக்கக்கூடிய சாரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். அதனுடைய விளைவாகவே தான் இந்த வீடியோ. அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்றாங்க பாத்தீங்களா சில பேரு. மமதா பானர்ஜி சொல்றாங்க, இதெல்லாம் 2-3 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு வீட்டுல உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணது, தயாரிக்கப்பட்டது, இது களத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில வர்றது இல்லை அப்படின்னு. இந்த மாதிரி அவுட்ரைட் ரிஜெக்ஷன் இருக்குல்ல, அதெல்லாம் மக்களிடத்துல சரியான முறையில எடுத்துக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணாம எப்படி அது எந்தெந்த விதங்களில் தவறாக கணிக்கிறது அப்படிங்கிறத சொல்ல தொடங்கினால் மக்கள் அதை காது கொடுத்து கேட்பார்கள். எக்ஸிட் போல்ஸே பொய், எக்ஸிட் போல்ஸே மோசடி, அது ஊடகங்கள் எல்லாமே Modi யினுடைய ஊடகங்கள், Modi ஆதரவு ஊடகங்கள், அவர்கள் எல்லாமே பொய்கள் தான் சொல்லும் அப்படின்னு பொத்தாம் பொதுவா அவ்வளத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு போறது கடந்த கால அனுபவங்களில் இருந்து கூட இருக்கலாம். ஆனா அப்படி சொல்வது கன்வின்சிங்கா இருக்காது பலருக்கு. அதாவது சார்பற்ற நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு அது கன்வின்சிங்கா இருக்கு. அவர்களை வெல்லாமல் எந்த ஒரு அணியும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயம். அதனால அவர்களை கன்வின்ஸ் பண்ற விதமாக இந்த விஷயங்களை அணுக வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதும் முக்கியமான இடம். இந்த எக்ஸிட் போல்ஸ் உண்மைக்கு மாறான நிலையை சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. கடந்த காலங்கள்ல நடந்த பல்வேறு எக்ஸிட் போல்ஸ் வந்து உண்மை நிலைக்கு முடிவுகளுக்கு மாறான கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்களா? வெளியிட்டிருக்கிறாங்க. அது எல்லாமே உண்மைதான். அதையெல்லாம் சுட்டிக்காட்டி இதுவும் தவறி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. மிகப்பெரிய அளவுல ஒரு விஷயத்த சொல்லும், ஆம் ஆத்மி அப்படிங்கிற கட்சி டெல்லியில ஆட்சி, மாநிலத்தில ஆட்சி 70 சீட்டு மொத்தம் 67 சீட்டு ஆம் ஆத்மி. அப்படி ஒரு அலை புயல் அடிக்கும்னு யாருமே பெருசாக சொல்லல. முதல் முறை 67 ஒரு முறை, அதுக்கு பிறகு 62 63 ஒரு முறை, அதுவும் பெரிதாக சொல்லல. இப்படித்தான் ஊடகங்களும் ஊடகங்களுடைய கணிப்புகளும் நிறுவனங்களுடைய போல்ஸும் இருக்கு, எக்ஸிட் போல்ஸ் உட்பட இப்படித்தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால பெரிய அளவுல இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. மோசடி செய்ய வேண்டிய தேவை பாஜகவுக்கு என்ன இருக்கு, அல்லது அந்த பெருநிறுவனங்களுக்கு என்ன இருக்கு? எக்ஸிட் போல்ஸ்ல அதுதான் 3 நாள்ல அது வந்து வெளிவந்த 3வது நாள் முடிவுகள் வந்துவிட போகுதே அப்படிங்கிற கேள்வியும் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா. உளவியலை தயார் செய்கிறார்கள், அதற்கு தகுந்த மாதிரி மேனிப்புலேட் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது போன்ற தியரி எல்லாம் ஓடுது. ஆனா அதெல்லாம் அவ்வளவு தூரம் எளிதாக செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. தேர்தல் ஆணையத்தின் நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாகி இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அதற்காக அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யும் நிலைக்கு போய்விட முடியாது என்பதும் உண்மைதான். அழுத்தங்கள் இருக்குது, மக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், கட்சிகள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன, கட்சி தொண்டர்கள் விஜிலண்டா இருக்கணும். அந்த விஜிலண்டா இருக்க வேண்டிய தொண்டர்களை, வாக்கு எண்ணிக்கையில் வந்து வருகின்ற முகவர்களை இப்போதே மனச்சோர்வுக்கு உள்ளாக்கும், தோற்கத்தான் போகிறோம் என்ற உணர்வை உருவாக்கும் ஒரு எக்ஸிட் போல்ஸ் அப்படின்னு வேண்டுமானால் அதை புரிந்து கொள்ளலாம். ஆனா அது அவ்வளவு பெரிய எஃபெக்டை கொடுக்குமா? அப்புறம் இதுக்கெல்லாம் சோர்வடைந்தா அவர்கள் என்ன கட்சி தொண்டர்கள்? அந்த கட்சி தொண்டர்களுக்கும் கூட இப்போது எந்த சூழலில் இந்த தேர்தல் நடக்கிறது, அவர்கள் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன, அந்த சவாலை எதிர்கொள்வதற்கும் வெல்வதற்கும் என்னென்ன விதமாக அவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் போன்ற பயிற்சிகள் இல்லாத மனிதர்களாகவா அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த கேள்விகள் எல்லாமே இருக்கு. அதனால அதை எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 10க்கு மேற்பட்ட நிறுவனங்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். வெவ்வேறு எண்ணிக்கைகள் அதுக்குள்ள இருக்கு. ஆனாலும் பாஜகவுக்கு பெரும்பாலும் 300க்கு மேல இடங்கள் அப்படிங்கிறது தான் அவை எல்லாம் சொல்லுகின்றன. அது ஆய்வுக்குரிய ஒரு விஷயமாக தெரியுது. அது போக அதன் மேல நம்பகத்தன்மை இல்லாத எக்ஸிட் போல் அப்படிங்கிறத சொல்லும் விதமாக கட்சி வந்து எத்தனை இடங்களில் போட்டியிடுகின்றனவோ, கட்சிகள் வந்து எத்தனை இடங்களில் போட்டியிடுகின்றனவோ அதை விட அதிகமான இடங்கள் அவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதுவும் ஒரு முக்கியமான எரர், எண்ணிக்கையில வரக்கூடிய எரராக தெரியுது. போட்டியிடுவதே குறைவாக இருக்கு, ஆனா வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் பாஜகவுக்கு அதிகமாக சொல்றாங்க. போட்டியிடுவதே குறைவாக இருக்கு, வெற்றி பெறுவது அதிகமான செய்திகளை காங்கிரசுக்கும் கூட ஒரு சில மாநிலங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எந்த கவனத்தின் அடிப்படையில சேகரிக்கப்பட்ட தகவல்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான். சில நிறுவனங்கள் வந்து ஒரு 48 மணி நேரத்திற்கு முன்னால எக்ஸிட் போல் அபிஷியலா வெளியில வர்றதுக்கு முன்னால ஒரு 40 செய்தி ஊடகங்களுக்கு அவர்களிடம் பேசும்போது சொன்ன தகவல்களுக்கும் அந்த 2 நாட்களுக்குள் பிறகு வரக்கூடிய அபிஷியல் வெர்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. மிக கடுமையான போட்டி களத்துல இருக்குது. அதுவும் மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற பாஜக மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற அந்த மாநிலங்கள்ல மிக கடுமையான போட்டி இருக்குது அப்படின்னு சொன்னவர்கள் திரும்ப எக்ஸிட் போல்ஸ் வரும்போது மாற்றி சொல்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுல இடையில் என்ன நடந்ததுங்கிறதும் தெரியல. கடைசி ஒரு நாள் 57 தொகுதிகள்ல தேர்தல் நடந்தது. அந்த 57 தேர்தல்களையும் வாக்குப்பதிவு முடிந்த அடுத்த நிமிஷம் நம்ம இந்த நம்பர்ஸோட பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது அந்த 57 எப்படி நீங்க கணக்குல சேர்த்தீங்க? அது ஒரு முக்கியமான கேள்வி. 57ஐயும் ஒரே பக்கத்துல சேர்த்துட்டீங்களா அல்லது அப்படியே ஏற்கனவே வந்த ரிசல்ட்டின் படி இதை பிரிச்சு கொடுத்துட்டீங்களா அப்படிங்கறதெல்லாம் அடிப்படையான கேள்வி. அது போக ஒரு மௌனமான அலை இருக்குது. பாஜக மீது விமர்சனங்களும் கோபங்களும் அதிருப்தியும் உத்தரப்பிரதேச மக்களுக்கே இருக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நிறைய களத்திலிருந்து பல பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க, கட்சி பிரதிநிதிகள் அதை பற்றி பேசினார்கள். ஆனா மௌனமாக வந்து மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அது மௌனமானது ஒரு அலையா, ஆழமான கடல்ல இருக்கக்கூடிய அமைதியா, அந்த அமைதியான வாக்களிப்பு அது என்னங்கிறது ரிசல்ட் வந்தாதான் தெரியும். ஆனா அந்த மாதிரி ஒரு அலை இருந்தது அல்லது ஒரு கோபம் இருந்தது மக்களிடத்துல அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் இந்த எக்ஸிட் போல்ஸ்ல வெளிப்படவில்லைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கணிப்புகளும் 2-3 விதங்களாக கணிப்புகள் இருக்கின்றன. அது ஒன்று வந்து மூன்றாவதுன்னு நான் சொல்றது தப்பு தான். மூன்றாவது வந்து மிக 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 மைனாரிட்டி, சிறுபான்மை பிரிவு. அது முதல்ல ஒரு பெரு நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்பு, அதுதான் முதல் வகையானது. அது எல்லாமே 350 இடங்களுக்கு மேல பாஜக பெறும் என்று சொல்லக்கூடியது. அவையெல்லாம் கடந்த காலத்துல மக்களிடத்துல செல்வாக்கு பெற்ற நிறுவனங்கள், போக்குகளை சரியாக சொல்லி சில தேர்தல்களில் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால அவங்க மேல நம்பிக்கை இருக்கு. அந்த பெரு நிறுவனங்கள் எல்லாமே ஒரே விதமாக சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உண்மை நிலை, அதனால எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரிசல்ட் வருதுங்கிறதும் ஒருவேளை உண்மையாக இருக்கலாம். ஆனா அதை 4ஆம் தேதி தான் நீங்களும் நானும் ஒத்துக்கொள்ள முடியும். அது வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்வது அவசியம் இல்லாதது அப்படின்னு தான் நான்.
அது கிட்டத்தட்ட பிரதமர் நரேந்திர Modi யும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரச்சாரத்தின் போது வெளிப்படுத்திய எண்ணிக்கைகளை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். பாஜக 370, எல்லாரும் சேர்ந்து கூட்டணியோட சேர்ந்து 400 அப்படின்னு சொல்ற அந்த அந்த திசையை நோக்கியதாக அந்த கருத்து கணிப்புகள் இருக்கு, எக்ஸிட் போல்ஸ் இருக்கு. இன்னொன்னு, பார்டர்ல இருக்கும், தனியாக பாஜக பெரும்பான்மை கிடைக்காது, ஆனால் கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டு அவை 272 தாண்டிலும் ஆட்சி அமைக்க போவது பாஜக தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு நிலை வந்தால் பிரதமர் நரேந்திர Modi தொடர மாட்டார் பிரதமராக. அதனால வேறு ஒருவரை பிரதமராக பாஜக தேர்ந்தெடுக்கும். இது வந்து RSS விருப்பம் அப்படிங்கிற டேகோட அந்த கருத்தை சேர்த்து சிலர் வந்து வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த இது வந்து India கூட்டணியில இருக்கக்கூடிய பல கட்சிகள் கூட இந்த மாதிரி ஒரு நிலை வரக்கூடும்னு நம்புவதாக தெரிகிறது. யோகேந்திர யாதவ்னு India கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய ஒரு தேர்தல் கணிப்பு நிபுணர், அவரும் கிட்டத்தட்ட இந்த தியரியை ஒட்டியே தான் அவருடைய கணிப்பை சொல்கிறார். கடுமையான போட்டி, ஆனா பாஜகவுக்கு ஒரு வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தியரியை முன்வைக்கிறாங்க. அதன் மூலமாக Modi அல்லாத ஒரு தலைவரை அவர்கள் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு அப்படின்றதுதான் அவங்களுடைய தியரி. அந்த தியரிக்கு பின்னால உண்டான செய்தி, பத்தாண்டுகள் ஆட்சி நடத்தியதற்கு பிறகு அவர் பாஜகவே பெரும்பான்மை பெறவில்லை என்றால் மக்கள் Modi யின் தலைமையை ஏற்றுக்கொள்ளவில்லை, பாஜகவை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று பொருள். அதனால நாங்க தலைவர்களை மாற்றுகிறோம்னு அதுக்கப்புறம் பேசுவார்கள் அப்படின்னு அவங்க ஒரு அசம்ஷன்ல, ஒரு அனுமானத்துல இந்த தியரியெல்லாம் முன்வைக்கிறாங்க. ஓகே, பெரும்பான்மையை பெறுவதற்கும் ஆட்சி அமைப்பதற்கும் Modi யின் தலைமையை தியாகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற தியரியை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஒரு சில மாநில கட்சிகள் அப்படி ஒரு தியரியை முன்வைத்து ஆதரவை நல்கக்கூடும் அப்படிங்கிறது அடிப்படையில அந்த அனுமானத்துல இந்த மாதிரி கருத்துக்கள் பரவ விடப்படுகின்றன அல்லது விதைக்கப்படுகின்றன அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். மூன்றாவது ஒரு வகை இருக்குது. அந்த வகை வந்து 270 India கூட்டணியே பெறும், 270 70க்கு மேல் India கூட்டணியே பெறும். அது ராகுல் காந்தி, கார்கே இவர்கள் எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. யூபியில செயல்படக்கூடிய பல்வேறு யூடியூபர்ஸ் மற்றவர்களுடைய கணிப்புகள் மூலமாக அந்த அந்த முடிவுக்கு எல்லாரும் வர்றாங்க. கட்சிகள் அந்த முடிவுக்கு வருது. யூடியூபர்ஸ் அந்த மாதிரி நாடளவில் எடுத்த கணிப்புகளை ஒருங்கிணைத்து அவர்கள் வந்து அந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி அவர்கள் வந்து அரசின் மீது அதிருப்தியோடு மக்கள் இருக்கிறார்கள், கோபத்தோடு கூட இருக்கிறார்கள் சில பகுதிகளில் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ராஜஸ்தான், யூபி, ஹரியானா போன்ற பாஜக செல்வாக்கு பெற்ற மாநிலங்கள்ல காற்று திசை மாறி அடித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க வேகமாக சொல்றாங்க. அது பெரு நிறுவனங்களுடைய பார்வைக்கு எப்படி தெரியாம போச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அது உண்மையாக இருந்தால் இவர்களுக்கு எப்படி தெரியாம போச்சுங்கிறது ஒரு கேள்வி. அது பெரு நிறுவனங்களை சார்ந்தவர்கள், அவர்கள் எம்ப்ளாய் பண்ணக்கூடிய மேல்தட்டு இளைஞர்கள், அறிவுஜீவிகள் அப்படின்ற கேட்டகரியில இன்டெலிஜென்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்கள், அவர்களெல்லாம் India வுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு மாற்றத்தை கவனத்திலேயே கொள்ளாமல் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியாவை பெரும்பாலும் நம்புகிறார்கள். கடந்த காலங்களில் தேர்தல்கள் அச்சு ஊடகங்களை சார்ந்திருந்திருக்கின்றன, அதற்கு பிறகு மின்னணு ஊடகங்களை சார்ந்திருந்தன. இப்போது நாம் சமூக ஊடகங்களின் காலத்தில் இருக்கிறோம். யூடியூப், எக்ஸ், ஃபேஸ்புக் போன்ற தளங்கள் மூலமாக மக்களிடம் வேகமாக சென்று அடைகின்றன பல்வேறு கருத்துக்கள். அதன் அடிப்படையில அவர் மக்களுடைய உணர்வுகளும் அதன் மூலமாக வெளிவருகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு கணிப்பை பல்வேறு சமூக ஊடகங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் செய்கிறார்கள். அந்த கணிப்புகளை இன்டெலிஜென்சியா ஏற்க மறுக்கிறது அல்லது பெரு நிறுவனங்கள் ஏற்க மறுக்கின்றன. அவர்களிடமே இன்னும் எல்லா நிபுணத்தனமும் அவர்களிடமே இருக்கின்றனங்கிற கற்பனையில அவர்கள் இருக்கிறார்கள். ஆனா காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. அமிர்த காலத்துல சமூக ஊடகங்களின் காலம்தான் அது அப்படின்னு சமூக ஊடகங்களின் மேல நம்பிக்கை இருக்கிற எளிய மனிதர்களிடம் சென்று சேர்கின்ற வகையில பிரச்சாரங்களை மேற்கொள்கின்ற நபர்கள் சொல்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நாம கருத்துல எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்குது. எது நடக்குமோ தெரியாது. 4ஆம் தேதி ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பேச முடியும். அது அந்த பிம்பம், Modi யினுடைய பிம்பம் எடுபட்டதா, ராமர் கோயில் எடுபட்டதா, அல்லது வேலையின்மை, விலையேற்றம், ஊதிய குறைப்பு, இது போன்ற மக்கள் வாழ்வை பாதிக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் மக்களிடத்துல செல்வாக்கு செலுத்தியதா, இல்ல உணர்ச்சி மயமான வெறுப்பு பேச்சுகள் அல்லது பெருமித பேச்சுகள் அது செல்வாக்கு செலுத்துகிறதா அப்படிங்கிறது எல்லாமே ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் பேச முடியும். ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும் அப்படிங்கிற வரிகளைத்தான் கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்குது. அதனால முடிவுகள் வரும் வரை அரசியல் கட்சிகள் சோர்வடைய தேவையில்லை. முடிவுகள் வரும் வரை கட்சி தொண்டர்கள் சோர்வடைய அவசியம் இல்லை. முடிவுகள் வரும் வரை மக்களும் பதற்றம் அடைய வேண்டிய தேவையில்லை. முடிவுகளுக்காக நாம் காத்திருப்போம் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.